السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா எவைகளை எமக்கு கடமையாக்கி இருக்கின்றானோ அவைகளை நாம் செய்வதும், எவைகளை தடை செய்திருக்கின்றானோ அவைகளை விட்டுவிடுவதும் சுவனத்துக்குரிய வழியாகும். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஜாபிர் இப்னு அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் ஐவேளை தொழுகைகளை தொழுது ரமலானுடைய மாதத்திலே நோன்பு நோற்று ஹலான ஹலாலானவைகளை செய்து ஹராமானவைகளை விட்டுவிட்டால், மேலதிகமாக எதனையும் செய்யாவிட்டால் நான் சுவர்க்கத்திலே நுழைவேனா என்று கேட்டார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், நீங்கள் சுவர்க்கத்திலே நுழைவீர்கள் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸை நாம் பார்க்கும் பொழுது சுவர்க்கம் நுழைவதற்கு இலகுவான வழி அல்லாஹு தஆலா கடமையாக்கி இருக்கக்கூடிய கடமைகளை செய்வது, அவன் எவைகளை தடை செய்திருக்கின்றானோ அவைகளை விட்டுவிடுவதாகும். இந்த ஹதீஸை பொறுத்தவரையிலே மிக முக்கியமான ஒரு ஹதீஸ். இமாம் இப்னு ஹஜர் அல் ஹைதமி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த ஹதீஸ் இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளையும் அதே போன்று கிளைகளையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஹதீஸ் ஆகும். அதே போன்று காதி இயாத் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த ஹதீஸ் ஈமானுடைய கடமைகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் ஆகும் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஹதீஸை பொறுத்தவரையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கக்கூடிய இந்த நபித்தோழர், ஐவேளை தொழுகைகளை நான் நிறைவேற்றுகின்றேன், அல்லாஹு தாலா கடமையாக இருக்கக்கூடிய ஐவேளை தொழுகையை நிறைவேற்றுகின்றேன், ரமலானுடைய மாதத்திலே நோன்பு நோட்கின்றேன், அதே போன்று அல்லாஹு தாலா எவைகளை ஹலாலாக்கி இருக்கின்றானோ அவைகளை நான் செய்கின்றேன், அல்லாஹு தாலா எவைகளை ஹராமாக்கி இருக்கின்றானோ தடை செய்திருக்கின்றானோ அவைகளை நான் விட்டு விடுகின்றேன். இதனை விட மேலதிகமாக எதனையும் செய்யவில்லை. இவ்வாறு இருந்தால் சுவனம் நுழையலாமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள் ஆம் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களை செய்யுமாறு அவருக்கு கூறவில்லை. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் கூறக்கூடிய விரிவுரையாளர்கள் இரண்டு காரணம் கூறுகின்றார்கள். ஒன்று, இந்த கேள்வி கேட்கக்கூடிய மனிதர் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றவராக இருக்கலாம், அதனால் இவர் இந்த கடமைகளை ஆரம்பத்தில் செய்துவிட்டால் போதுமானது என்றிருக்கலாம். அல்லது இந்த கேள்வி கேட்கக்கூடியவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடுவது போன்ற ஏனைய அதிகமான நல்ல காரியங்கள் ஈடுபடக்கூடியவர், சுன்னத்தான நஃபிலான வணக்கங்கள் செய்ய முடியாத ஒருவர் அவ்வாறு இருக்கலாம். எனவே ஒருவர் சுன்னத்தான நஃபிலான காரியங்களை செய்யாவிட்டாலும் சுவர்க்கத்திலே நுழைந்து விடலாம். ஆனால் அவ்வாறு விட்டு விடுவதால் அவர் அதிகமான நன்மைகளை பாக்கியங்களை இழந்து விட்டவராக கருதப்படுகின்றார். அது மாத்திரமல்ல, சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களை தொடர்ந்து செய்யாமல் விட்டுவிடுவது அது மார்க்கத்தில் ஒரு குறையாக கருதப்படுகிறது. அடுத்ததாக இந்த ஹதீஸை நாம் பார்க்கும் பொழுது ஜகாத், ஹஜ் இந்த இரண்டு கடமைகளையும் குறிப்பிடப்படவில்லை. இந்த கேள்வி கேட்கப்படும் பொழுது ஜகாத், ஹஜ் கடமையாக்கப்படாமல் கடமையாக்கப்பட்டு அதாவது அந்த நேரத்தில் கடமையாக இருந்திருக்காது. அல்லது ஜகாத் ஹஜ்ஜை பொறுத்தவரையில் அனைவருக்கும் அது கடமையான ஒன்றல்ல. எவர்களுக்கு பொருளாதார வசதி இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் ஜகாத் கடமையாகும், அதே போன்று ஹஜ் கடமையாகும். அடுத்ததாக இஸ்லாத்துடைய முதலாவது கடமை கலிமா. அப்போ தொழுகை நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் அந்த கலிமா இருக்க வேண்டும். எனவே அதுவும் இங்கே குறிப்பிடப்படவில்லை. கலிமா ஒருவரிடத்தில் இருந்தால்தான் தொழுகை நிறைவேறும். இந்த வகையிலே இஸ்லாத்துடைய கடமைகளை, அடிப்படை கடமைகளை ஒருவர் சரியான முறையிலே குறைவின்றி நிறைவேற்றி அல்லாஹு தாலா மார்க்கத்திலே இவைகளை ஹராமாக்கி செய்யக்கூடாதென தடை செய்திருக்கின்றானோ அவைகளை விட்டுவிட்டு அல்லாஹு தாலா அனுமதித்தவைகளை ஹலாலானவைகளை மாத்திரம் செய்து வாழும் பொழுது அவர் சுவர்க்கத்துக்குரிய வழியிலே செல்கிறார், சுவர்க்கத்திலே நுழைவார் என்பதை நாம் அறிந்து கொள்கின்றோம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.